அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
உங்கள் வீடியோ அளவுக்கு என் வீடியோ வியூஸ் போகல. இல்லைன்னா இந்த ஜனங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். வணக்கம், நான் உங்கள் பேர் சிங்காரவேலு பாலமணி. கௌதம் மணி அவரோட வீடியோ வந்து இப்போ தான் ஜஸ்ட் கொஞ்சம் பார்த்துட்டு உடனே வந்து வீடியோ போடுறேன் நான். என்ன தம்பி, என்ன உங்களுக்கு என்ன ஆச்சு? அதாவது வந்து ஒரு நல்லதோ கெட்டதோ வந்து ஒரு மீடியாவுக்குள்ளே வந்துட்டீங்க, வந்து பேசுறீங்க. உங்களுக்குன்னு உங்களை உங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. அஞ்சாயிரம் பேர் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் பேராவது பார்க்கலாம். உங்கள் வீடியோ அளவுக்குலாம் என் வீடியோ வியூஸ்லாம் போகிறது கிடையாது. நான் இன்னும் இந்த பழைய மாடலில் இருக்கிறதுனால என்னன்னு தெரியல எனக்கு. என்ன நீங்களாம் வந்து நல்லா படித்த பையன், சின்ன பையன், ஒரு நல்ல ஒரு தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு இது. இப்போ என்ன மாதிரி வயசானாலும் இந்த மாதிரி திடீர்னு பேக் அடிச்சு போனோம்னா கூட சரி, வயசானவங்க ஏதோ குடும்ப சூழ்நிலை அது இதுன்னு நினச்சிக்கிட்டு இவங்க வந்து பயந்துக்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கலாம். என்ன எதனால இவ்வளோ ஹர்ட் ஆகிறீங்க நீங்கள்? அதாவது க ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து ஒரு எந்த விஷயத்தை எடுத்து நீங்கள் பேசுனீங்கனாலும் அதை ஆதரிக்கிறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க, எதிர்க்கிறதுக்கு நூறு நூறு பேர்ல ஆயிரம் பேர் இருப்பாங்க. என்ன நீங்க போடுற வீடியோக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக கமெண்ட் வரணும்னு எதிர்பார்க்கறது வந்து மிகப்பெரிய தவறு. அதாவது வந்து குடும்ப நபர்களை இழிவாக பேசுறாங்கன்னா அப்போ அவங்களோட பிறப்பை பற்றி தான் நம்ம சந்தேகப்படணும். நல்லா புரிஞ்சுங்க, அவங்க பிறப்பை பற்றி நம்ம சந்தேகப்படுறோம். என்ன ஒரு ஒரு கேவலம் ஒரு அச்சடிச்ச நோட்டு என்ன, அதுக்காக வேண்டி இவங்களை சுற்றி எவ்வளோ ஒரு ஏமாற்று வேலைகள் நடக்குதுன்றது கொஞ்சம் கூட தெரியாம இவங்க இது பண்றாங்க. அப்ப இந்த விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வரணும்னு நம்ம வந்துட்டோம். வந்துட்ட பின்னாடி இவங்க வந்து நம்மளை பத்தி கேவலமாகவும் படுமட்டமாகவும் தான் பேசுறாங்க. இந்த கார்த்திக் பிள்ளை எடுத்துங்க, என்னோட வயது என்ன, அந்த பெண்களோட வயது, என் மகளோட வயது வயது அந்த பெண்களுக்கெல்லாம் என்ன எவ்வளவு கீழ்த்தனமா பேசணும். அதே போல எடுத்துங்க, என்னோட அதாவது ஊனம்ன்றது வந்து என்னோட குறை கிடையாது. அந்த காலத்துல வந்து விழிப்புணர்வு இல்லை, போலியோ சொட்டு மருந்துன்றது ஒன்று இல்லை, அது மாதிரி இருக்கிறது வந்து தெரியல. ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்த ஐம்ப ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே யாருக்கு தெரியும் போலியோ சொட்டு மருந்துன்னு ஒன்று? அது என் தாய் தந்தையில கிராமத்தில் வாழ்ந்தவங்க. என்ன எனக்கு வந்து போலியோ அட்டாக் ஆன பின்னாடி தான் சென்னைக்கே வந்து சேலம் மா மாவட்டத்தில் வந்து சென்னைக்கே வந்து குடிபெயர்ந்தார் எங்கள் அப்பா. அது வரைக்கும் சேலத்தில் தான் தன்னோட ப பத்திரிகை தொழிலை நடத்தி இருந்தார். சென்னைக்கு வந்த பின்னாடி தான் காமராஜர் ஐயா மூலயமா இந்திரா காந்தி அம்மையாரால் வந்து மதுரை மாநாட்டில் வந்து எங்கள் அப்பாவோட பத்திரிகை புயல்ன்ற பத்திரிகை வெளியிட்டு அந்த என்னோட மருத்துவ இதுக்காக தான் வந்தார். வந்து என் குடும்பத்தை வந்து பணம் காசு சொத்துன்னு சேர்ற வரைக்கும் எங்கள் அண்ணன் தம்பிங்கெல்லாம் எவ்வளோ என் மேலே உயிராக இருந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க.
என் குடும்பத்துல வந்து எனக்கு வந்து இந்த ஒரு ஊனம், நான் நான் இப்படி ஒரு படம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நான் ஒரு மாற்றுத்திறனாளின்ற எண்ணமே இல்லாமல் வளர்த்தாங்க எங்கள் அப்பா அம்மா, எங்கள் என் கூட பிறந்தவங்கெல்லாம். புரியுதுங்களா? அதனாலேயே என்னவோ எனக்கு இந்த குறை தெரியாமல் கொஞ்சம் தைரியமாகவே வாங்க. எங்கள் வீட்டில் ம மற்ற எங்கள் அண்ணனுங்களுக்கு கூட அவ்வளோ தைரியம் கிடையாது. ஏன் பத்திரிகை துறையில் இருந்த எங்கள் அப்பாவுக்கு கூட அவ்வளோ தைரியம், கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது இருந்தால் கூட கொஞ்சம் யோசிச்சு போய் எதுவும் நானும் மொட்டத்தனமாக இறங்குற ஆள். ஏன் நீங்களா சின்ன வயசு, இவ்வளோ சின்ன வயசுல வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்து ஏன் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? அதுவும் இது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்களோட மிரட்டலுக்கு அடிபணிச்சு போனீங்களா இல்லை உங்களை யாருன்னா மிரட்டுறாங்களா? உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் மிரட்டல் இருந்து அதுக்கு உண்டான ஆதாரம் இருந்தால் தைரியமாக வாங்க, நான் கூப்பிட்டு போகிறேன். ஐ அஃபிஷியல் தான் நான் இப்போ பார்க்குறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது கிடையாது. நான் பார்க்குறது எல்லாமே ஐ அஃபிஷியல் தான். ஐ அஃபிஷியலை பார்த்து தான் நான் நேரடியாக தான் நான் பேசுகிறேன், நேரடியாக தான் அவங்க ஆஃபீஸுக்கு போகிறேன், நேரடியாக அவங்க கூட உட்காந்து பேசி தான் நான் கொடுக்குறேன். உங்களை அப்படி யாராவது அவங்க ரொம்ப ஒரு இதாக பேசியிருந்தாங்கனாலோ இல்லைன்னா வந்து ஏன் ஒரு சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு எதுக்கு போறீங்க நீங்கள்? ஒரு பெண்ணு ரெண்டு பெண்கள், அந்த பெண்ணையும் என்னையும் வச்சு எவ்வளோ தரக்குறைவாக பேசலாம், ஒரு ஆதாரமற்ற இது. அந்த கார்த்திக் பிள்ளை ஏன் அந்த ரெண்டு வீடியோ பேசிட்டீங்க அதுக்கப்புறம் பேசல? ஏன்னா நான் எடுத்த நடவடிக்கை அந்த மாதிரி. அவன் ஏதோ உட்காந்து இன்னும் அவனுக்கு வந்து ஒரு சில இது பெண்டிங்ல இருக்குது, அதனால வந்து அவன் வந்து இன்னும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறான். கூடிய விரைவில் கம்பி என்ன போயிட்டு வருவார், போகிறது போ சும்மா போக மாட்டார். கோர்ட்டில் வந்து என்ன ஃபைன் இது பண்ணுறாங்களோ அதை என்கிட்ட கொடுத்துட்டு தான் போய் ஆகணும் அவர். ஏன்னா இதுக்கு சாட்சி தான் தேவையில்லை, அவர் பேசுறது தான் சாட்சி.
நான் சாமியார்னு சொல்லிட்டு பேசுறது. ஒரு மாதிரி விவேக் சொல்லுவான் பாருங்க, முண்டி முண்டி சாமி ஆடிட்டு அந்த மாதிரி தான் இந்த கேஸு. ஸோ இந்த முண்டி முண்டி சாமியார் கேஸ் தான் இந்த பாலுமணின்றதெல்லாம். அங்கேயே படுத்துட்டு அங்கேயே தூங்கிட்டு ஒரு
நான் மற்றவங்க மற்ற மாற்றுத்திறனாளி எதனா பேசியிருந்தா கூட அவங்க வந்து சாட்சி கேட்பாங்க, யார் சொன்னது, கூட யார் இருந்தது, என்ன நடந்தது, சம்பவம் நடந்தது. ஒசூரில் ஒரு எஸ்ஐ இது பண்ணது, எஸ்ஐ வந்து ஒரு மாற்றுத்திறனாளியை ஸ்டேஷனுக்கு வந்து அழைச்சிக்கிட்டு வந்து அவமானப்படுத்தி இது பண்ணதுக்கு வந்து அந்த மாற்றுத்திறனாளியை வந்து அங்கே யார் யார் இருந்தாங்க, என்னென்ன நடந்ததுன்னு ஆதாரம்லாம் கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்து எல்லாரும். எனக்கு வந்து ஆதாரமே தேவையில்ல, அவனே வாய் விட்டு பேசியிருக்கான். அந்த வீடியோலாம் டவுன்லோட் பண்ணி நான் எல்லாமே கொடுத்துட்டேன், எங்கே கொடுக்கணுமோ எல்லாத்துலையும் கொடுத்துட்டேன். ஒரு பெண், ஒரு இளம்பெண், என்ன அவளோட குடும்பத்து பிரச்சனையை வந்து இழுத்து பேசுறான்னா அவன் அவனுக்கு வந்து இந்த அந்த குடும்பத்து பிரச்சனையை பற்றி எதுவுமே தெரியாது. அந்த குடும்பத்தை அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த கண்டிப்பா சொல்றேன், அந்த குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் வந்து அந்த இதை எடுத்து கொடுக்காம அந்த பெண்ணை பத்தி அவ்வளோ அவதூறு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்ப அந்த பொண்ணு பெ- பெ- பெண்கள் வன்கொடுமை சரி பிசிஆர் சட்டத்தை எழுத அந்த பொண்ணு கொடுத்துருக்குது, சைபர் கிரைம்ல கொடுத்துருக்குது, விசாரணைக்கு ஒத்துழைக்க முடியாம என் மன உளைச்சல் ஆகுதுன்னு சொல்லி இப்போ இஓடபிள்யூல கொடுத்துருக்குது. எல்லாத்தையுமே புகார் பதிவு பண்ணியிருக்கிறாங்க கார்த்திக் பிள்ளை மீது. இது வந்து தூண்டுதல் சக்தியானந்தன் சொல்லி சக்தியானந்தன் தூண்டுதல் பேர்லையும் எல்லாமே வந்து வழக்கு வந்து விவரமா கொடுத்துருக்குது, புகார் வந்து விவரமா கொடுத்துருக்குது, பதிவு செய்யப்பட்டாச்சு.
ஏன் ஒரு சில வழக்கு விவரங்கள்லாம் நான் என்னோட யூடியூப் வீடியோவில் போட்டிருந்தேன். ஏன்னா நீங்கள் ஏன் வந்து இப்படி ஒரு தவறான முடிவு, எதுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு மனம் உள்ள நபர்கள் வந்து யூடியூப்ல வந்து எதுக்கு வந்து இந்த ஸ்கேம்லாம் பேசுறீங்க? என்ன கூட தான் எவ்வளோ அசிங்க அசிங்கமாக தேடி இது வருது. அப்படி இருந்தால் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கமெண்ட் செக்ஷன் மைவித்திரிக்காரங்க எத்தனை பேர் போய் பேசுறாங்க, எத்தனை கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணிட்டு அவங்க வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அதாவது எனக்கு வந்து கொஞ்சம் ஆக்சிடென்ட்ல பல்லெல்லாம் போயிட்டு இருந்தா என்னால் வந்து இங்கிலீஷ் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேச முடியாது. அதனால் நான் வந்து பெரும்பாலும் ஆங்கிலம் பேசுறதை தவிர்த்துக்கிட்டு தமிழில் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயங்கள் இவ்வளோ டேட்டா எடுக்கிறேன். இந்த வயசுல வந்து ஒரு கணினி, அதாவது கம்ப்யூட்டரில் வந்து எல்லா விஷயத்தையும் நான் எடுக்கிறேன்னா நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, மைவியத்தில் வந்து என்ன நடக்க போகுது, நான் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்றது முன்கூட்டி முன்கூட்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீடியோ அளவுக்கு என் வீடியோ வியூஸ் போகல, இல்லைன்னா இந்த ஜனங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இவங்களுக்குலாம் புரியாமல் போனதுக்கு காரணம் வந்து என்னோட வீடியோ வந்து வியூஸ் போகல, அவ்வளோதான். என்னோட அதாவது மைவித்திரியை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுறது வந்து இவங்க அந்த நீலாம்பூரில் கூட்டம் கொண்டாங்க பாருங்க, அப்போ தான் மைவித்திரி பற்றி மொதல் மொதல் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கூட வந்து என்னன்னு தெரியல ஒரு அப்படின்ற ஒரு மேலோட்டமாக போட்டதுனால அது இருபத்தோராயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. அதுக்கு போ அப்புறம் போட்ட வீடியோ வியூஸே கிடையாது. என்ன இவனுங்க இன்னமும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க பைத்தியக்காரங்க, பணம் வரும் பணம் வரும் பணம் வரும்ட்டு. சக்தி ஆனந்தனின் வீடு வந்து பதினஞ்சு நாள் அவர் ஆள் எந்த விதமான வீடியோவும் அங்கே எதுவும் இல்லாத அஸ்காண்டா இருந்தார். வீடு அவரோட பொண்ணை வந்து வேற காலேஜில் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அவங்க மனைவி வந்து இடம் மாற்றிட்டாங்க. முக்கியமான ஒரு சில பொருட்கள், பெரிய பெரிய பொருட்கள்லாம் அவர் வீட்டில் இருந்து வெளில போயிடுச்சு. அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தகவல் கொடுக்குறாங்க எனக்கு. இன்னும் கோயம்புத்தூர்ல ஒன்றரை வருஷம் நான் குப்பையா நான் குப்பையா பொறுக்கிட்டு இருந்தேன், நம்ம உட்காந்து இருக்க இதுன்னுட்டு. நல்லா புரிஞ்சுங்க, தயவுசெய்து சொல்றேன். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு தவறான முடிவு, ஒரு தவறான இது, இதை பத்தி நான் பேச மாட்டேன். மன்னிப்பு கேட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க நீங்க. உண்மையிலேயே சொல்றேன் கௌதம் மணி, நீங்க ரொம்ப அசிங்கப்படுத்திருக்கீங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி எங்க இந்த மாதிரி எதிர்த்து நின்று நல்லா ஸ்ட்ராங்கா நின்று பேசுறானுங்க எல்லாத்துக்கும் வந்து நீங்க வந்து ஒரு அதாவது வந்து ஒரு பலம் ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு நப்பாசியில வந்து ஒரு பத்து பத்து யூடியூபர்ஸ் பத்து பன்னெண்டு யூடியூபர்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க வந்து நீங்க உடையறது இல்லாத உங்களை மாதிரி இன்னும் கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்க சேர்த்து உடைச்சிருவீங்க போல இருக்கு. நான் ஒரு மாற்றத்தினாலிங்க, ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து இது பண்ணாங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பெண் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போயிருது பேட்டி கொடுக்கறதுக்கு, தனியா போயிருக்குது சென்னையில.
என்ன இவ்வளோ தைரியமா இருக்கும்போது ஒரு நல்ல படித்த மனிதர் நீங்க, ஓரளவுக்கு நல்ல நாலேஜ் உள்ள, ஓரளவுக்கு நல்லாவே நாலேஜ் உள்ள பர்சனு அசோக் ஸ்ரீநிதி, பாட்டாளி மக்கள் கட்சி. அசோக் ஸ்ரீநிதி தான் நல்லா வியூஸ் போகிற சேனலுக்கு தான் என்ன பேட்டி கொடுக்குறாரு. ஏன் நானா வந்து அவரோட இது வந்து கிளிப்பிங் வந்து எப்பயாவது ஒன்று யூஸ் பண்ணுறது தான் நான். புரியுதுங்களா? எனக்கு தெரியும். எனக்கு வந்து அவர் வந்து சட்டப்படி பேசுறாரு. நான் உள்ளுக்குள்ள நடக்கிற இதை வந்து நியூஸை வாங்கி அனுபவத்தோட அனு அவங்க என்னென்ன உள்ள நடக்குதுன்ற இதை வந்து அவங்க அனுபவபூர்வமாக சொல்றதை கேட்டு நான் பேசுறேன். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அசோக் ஸ்ரீநிதி பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு பலம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க எடுத்த முடிவு வந்து மிகவும் தவறான முடிவு. என்ன, இதுக்காக போராடி கொண்டு போராடி கொண்டிருக்கும் நபர்களுக்கு வந்து நீங்க எடுத்த முடிவு வந்து அதிர்ச்சி மட்டும் கிடையாது, அவங்களையும் வந்து பலவீனப்படுத்தும் மனதளவில். ஒருவேளை வந்து கௌதமணிக்கு வந்து கொலை மிரட்டல் வந்ததா, இல்லை அவங்க குழந்தைங்க அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் வகையில் ஏதாவது செயல்பட்டாங்க, செயல்பட்டு இருந்தால் சொல்லுங்க, வாங்க நான் கூப்பிட்டு போறேன். சிஎம் வீட்டு வரைக்கும் கூட்டு, சிஎம் வீட்டுக்கே கூப்பிட்டு போறேன் நான். நீங்க வந்து ரொம்ப எல்லாம் இது இது பண்ண வேண்டாம், சும்மா இந்த யூடியூப்ல வந்து உட்காந்து ஏதோ பேசணுமேன்னு பேசுவேன். சிஎம் வீட்டுக்கு போகலாம் வாங்க, சிஎம் வீட்டில் போய் பர்சனலாக சந்திக்கலாம் வாங்க, நான் கூப்பிட்டு போறேன். இவங்க வந்து இத்தனை பேர் இத்தனை பேர் புகார் கொடுக்குறாங்கன்னா ஏன் ஒரு புகார் ஒரு ஸ்கேமை பத்தி பேசுறதுக்கு இது இல்லையா, சுதந்திரம் இல்லையா? அசோக் ஸ்ரீநிதி ஒரு வழக்கு வழக்கு வழக்கறிஞர், வழக்கறிஞர்ல பட்டம் பெற்றவர். அவர் இங்கே பார் கவுன்சில் வந்து எக்ஸாம் எழுதினாரா, அவர் இங்கே வாதாட முடியுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. மொத்தத்தில் சட்டம் தெரிஞ்சவர் அவர் பேசுறாரு. என்ன இது வந்து எந்த முகாந்திரத்துல வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கும்? ஒரு மோசடியை பத்தி பேசுறதுக்கு வந்து கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குங்க. நம்ம நான் இந்திய நாட்டு இறையாண்மைக்கு எதிராக நம்ம பேசல. இப்போ கார்த்திக் பிள்ளை மாதிரி இரண்டு பிரிவினருக்கிடையே மோதல் ஏற்படுத்துற மாதிரி நம்ம பேசல. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வந்து தாழ்த்தி அவங்க வந்து ஒரு குற்றப்பரம்பரை மாதிரி அவங்கள வந்து சித்தரிச்சு நாம பேசல. நாம பேசுறதெல்லாம் வந்து ஆஹ் இவங்க வாங்கிட்டு இருக்கிற பணம், அதுக்கு உண்டான கணக்கு, அதுக்கு உண்டான ஜிஎஸ்டி, நம்ம நாட்டோட பொருளாதாரம் பாதிக்குது. என்ன நம்ம பொருளாதாரம் எவ்வளோ பின்னோக்கி போகுது. ஒரு ஒரு மனுஷனும் நாலு மணி நேரம் உழைக்காம ஃபோனில் உட்காந்துருந்தானா அவனுடைய வருமானம், அதாவது அவனுடைய உடல் உடல் முதற்கொண்டு கண்ணு முதற்கொண்டு நாட்டு உற்பத்தி திறன்ல இருந்து நாட்டோட பொருளாதாரம் வரைக்கும் எல்லாமே பின்னாடி போகுது. இதைத்தானே நம்ம பேசுறோம், இதைத்தானே நம்ம வெளியில கொண்டு வந்து சொல்றோம். அந்த பெண்களுக்கு பணம் வரல, அந்த பெண்கள் வந்து வழக்கு தொடுத்தாங்க. என்ன நான் தான் பல வீடியோவில் சொன்னேனே, அந்த புகார் ம அந்த புகார் மனு கொடுக்கும்போது நான் கொடுத்தது இன்னொரு உண்மையை சொன்னேன். அந்த புகார் மனு ரெடி பண்ணி கொடுத்ததே நான் தான்.
அவர் ம மரியாதைக்குரிய கோவை மாநகர கமிஷனர் திரு பாலகிருஷ்ணன் ஐயா கிட்ட வந்து அந்த புகார் மனு வந்து பாயிண்ட் ரீதியாக எழுதி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நிறைய பாயிண்ட் அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்ததுனால தான் இன்னைக்கு யூஓடபிள்யூ விசாரிக்கிறவங்க இந்த இந்த கேள்விலாம் வரும், இந்த இந்த இது வந்து இந்த இந்த மாதிரி இந்த இந்த பதில்கள்னு சொல்லி நான் வந்து அந்த சக்தியானந்தன் பேசின வீடியோல இருந்து அந்த கம்பெனிகளில் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்கன்றதுல இருந்து எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருக்குறேன் நான். ஒரு மாற்றுத்திறனாளி, வயதான மாற்றுத்திறனாளி நான் வெளியில் தனியாக தான் போகிறேன், தனியாக தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். பெரும்பாலும் சென்னை டு சென்னையிலேருந்து நான் வந்து எல்லா ஊருக்கும் டூ வீலரில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், தூத்துக்குடி, இந்த பக்கம் நாகர்கோயில், கடலூர் எல்லாமே வந்து நான் டூ வீலரில் போகிறேன். நானே ஒரு தைரியமாக வெளியே நீங்கள் எடுத்த முடிவு வந்து கொஞ்சம் நீங்கள் பரிசீலனை பண்ணணும். எடுத்த முடிவு உங்களோட முடி உங்களோட முடிவு வந்து ஒரு சில யூடியூபர்களின் மனதளவில் பயமுறுத்தும் கண்டிப்பாக. காரணம் வந்து உங்களுக்கு ஏதோ நடந்திருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒரு ஏதோ மிரட்டல் வந்துருக்குது, அதுக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் வந்து வீடியோ நிறுத்திட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். கௌதமணி, எது இருந்தாலும் உங்களோட சொந்த முடிவு, ஏன்னா உங்கள் குடும்பம் உங்களோட இது, உங்கள் நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அதனால் வந்து இருந்தாலும் உங்களுடைய முடிவு தவறானது என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயிற்சிக்காரர் பாபு.